மாரியம்மா எங்கள் மாரியம்மா,
உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
மனமே அழகு மனம் கொண்டு
கோரும் வரம் யாவும் தந்திடுவாள் என்று, கோரும் வரம் யாவும்
தந்திடுவாய் என்று.
பூரதமாவள் புறத்தேர கூட்டமெல்லாம் என்று, பூரதமாவள் புறத்தேர கூட்டமெல்லாம் என்று.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா,
உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா. பேசாமல் அணைந்து கொண்டால் மனமும் மகிழுதா, தீராத நோய்களையும் தீர்த்து வைத்ததா,
திருக்காமல் அணிந்து கொண்டார் மனமும் மகிழ்ந்தா.
தீராத நோய்களையும் தீர்த்து வைத்ததா, வருவோது வாழ்வில் எல்லாம் மனமும் பெருகுதா,
வருவோக்கு வாழ்வு தந்து வளமும் பெறுகிறார்.
வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் பெருகுதா, உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் பெருகுதா.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா,
உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. ஆறுமுனை அழகா அபின் கற்பமணி அபிஷேக பிரியனை இறைபடை வென்றமணி ஈசன் மைந்தனை உலக நாயகனை ஓதுவார்க்கினியவனை குகனை குருபரனை வெற்றிவேல் முருகனை விண்ணவர்க்கு மருகனை எந்த குற்றமற்ற குறிஞ்சி நிலத்தில் குடிகொண்டிருக்கும் குகனே சண்முகனை எத்தனிலும் பாராமல் எவனிலும் செல்லாமல் உன் பொற்பாதம் நான் பணிந்தேன் கந்தனே கடம்பனே செந்தில் வேலனே குமர குருபரனே என்று சொல்லக்கூடிய சிக்கலிலே வேல் வாங்கி செந்துருளை வடிபுரிந்து மக்களினுடைய சிக்கலை எல்லாம் தவிர்க்கின்ற அந்த செந்தூர் வடிவேலன் அந்த முருகனை வணங்கிவிட்டு
குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா.
மலை மீது எதிரொலிக்கும் திருச்செந்தூரே வேலானூர் திருப்புகழ் பாடியே கடலாடும் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே இருக்கும் கலந்த பழமே பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்,
பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ,
பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம், பலர் முதிர்ச்சோலையில் முதிர்ந்த பழம், பலர் முதிர்ச்சோலையில்
முதிர்ந்த பழம்
பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம்.
திருப்பரங்குன்றத்தில் சிரித்தாள் முருகா.
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். சிறப்புடனே அந்த கூட்டம் உண்டு, சிங்கார மயிலாட கூட்டம் உண்டு.
திருப்பரங்குன்ற தோட்டம் உண்டு இங்கே,
சிங்கார மயிலாட கூட்டம் உண்டு. உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை,
இது உனக்கான மனக்கோவில் சொந்தமில்லை.
இங்கு உருவாகும் அன்பு போர் பந்தமில்லை, இங்கு உருவாகும் அன்பு போர் பந்தமில்லை.
திருப்பரங்குன்றத்தில் சிரித்தாள் முருகா.
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் சிரித்தாள் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
எதிரொலிக்கும் எதிரொலிக்கும். பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு,
புத்திருச்ச விக்கத்தை விட்டு பேசி பேசி ராசியானதே, மாமல் பேர சொல்லி சொல்லி ஆளானதே. தாலி செய்ய நேத்து சொல்லி இருக்கு, இது சாயங்காலமா மடி சாயும் நேரமா, இது சாயங்காலமா மடி சாயும் நேரமா. ஒரு பூச்சோடு மெல்லப்பாய் போடு அடவாட காத்தும் சூடும் ஏத்தது.
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு,
புத்திரச்சு வெக்கத்தை விட்டு ஆத்தக்குள்ள நேத்து உன்ன நினைச்சே, வெக்க நேரம் போக மஞ்ச குளிச்சே. ஆத்துக்குள்ள நேத்து வெக்க நேரம் போக மஞ்ச குளிச்சே, கொஞ்சம் மறந்து பார்க்கவா இளமுது,
முதுக தேய்க்கவா,
கொஞ்சம் மறந்து பார்க்கவா.
முதுக தேய்க்கவா,
அது கூடாது இது தாங்காது, சின்ன காம்புதான் பூவத்தாக
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு
புத்திருச்ச விட்டு விட்டு பேசி பேசி ராசியானதே, மாமை பேர சொல்லி சொல்லி ஆளானதே, ரொம்ப நாளானதே, ஆளானதே, ரொம்ப நாளானதே. வரலி தோட்டத்துல உன்னை நினைச்சேன், தேடிக்கிட்ட பாடுதையா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க அவரம் இல்ல, சுத்தி முத்தி பார்க்கையில துடிப்பும் அடங்கதில்ல. செவ்வரளி தோட்டத்துல உன்னை நினைச்சேன், தேடிக்கிட்ட பாடுதையா இந்த மனசு. கொட்டுகிற அருவிகளே, குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நடையினிலே பசைக்கிற மனசினிலே,
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே,
பட்டுடம்பு நடையினிலே பசைக்கிற மனசினிலே, உன்னோடம்பு பார்க்கையில போதையும் ஈரதில்ல.
என்னையா
என்னவோ சொல்ல நினைச்சேன், உன்னை தொட்டதோ சொல்ல மறந்தேன். என்ன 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 இருந்தோ எல்லாத்துக்கும் நீதானே.
செவ்வரளி தோட்டத்தில ஒண்ணு நினைச்சு
தேடிக்கிட்ட பாடுதையா இந்த மனசு. ஒண்ணுக்கொண்ணு உறவிருந்தா உள்ளுக்குள்ள சுகம் இருக்கும், நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருந்தா சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும்.
ஒண்ணு உறவிருந்தா உள்ளத்தில சுகம் இருக்கும்.
நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருந்தா சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும். உன்னை விட யாரும் இல்ல, உத்தரவு தேவையில்ல.
என்னையா
வெக்கம் அது உங்களுக்கு இல்ல, வெக்கம் மறந்தா பொம்பளை இல்ல. ஆசையெல்லாம் சொல்ல நினைச்சேன், சொல்லாம விட்டேனே.
செவ்வரளி தோட்டத்தில ஒண்ணு நினைச்சு
தேடிக்கிட்ட பாடுதையா இந்த மனசு.
அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க அழகர் இல்ல,
சுத்தி முத்தி பார்க்கையில துடிப்பும் அடங்கதில்ல. செவ்வரளி தோட்டத்துல உன்னை நினைச்சேன்,
தேடிக்கிட்டு பாடு இந்த மனசு சிங்காரம் போல இருப்பேன்.
அண்ணன் அச்சு வட்ட போலிருந்தேன், அச்சு வட்ட போலிருந்தேன், சின்ன அழகு கொட்டுகளா சிங்காரமாக இருப்பேன்.
அண்ணா அண்ணன்
ராச வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன்.
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்ச
ராஜா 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 ராஜா
ராஜா ராஜா ராஜா ராஜா ராஜா
ராச வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன், ரோசா பூ வாங்கி வச்சேன். ராச வரமுங்காடா அழகு பெண்டுகளா ஆடு மிதிச்சு இருச்சு.
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன்.
மற்ற வருவாருன்னு முல்லாக்கடை படுத்திருந்தேன்,
மச்ச வருவாருன்னு மல்லாட்டுதான் படுத்திருந்தேன்.
முல்லாக்கடை படுத்திருந்தேன்.
மல்லாட்டு
மற்ற வருவாங்களா அழகு பெண்டுகளா மாடு மிதிச்சு இருச்சு.
உன்னை பார்த்தோன்னே கப்பு கொண்டு வரணும். எதுக்கு?
ஏப்பா பால் இல்லையா? இல்ல தண்ணி டிகேஸ் எல்லாம் கரெக்டா இருக்கு, சீனி எல்லாம் கரெக்டா இருக்கு, பால் கறக்க வந்திருக்க, ஒழுக்கமா இருந்துக்க. மாடு மிதி
மந்திரி வருவாருன்னு மல்ல கட்ட படுத்திருந்த.
ஒரு உலகத்துல காதல் பண்றான்னு சொல்லிவிட்டு நானும் ஒரு கொத்தனாரை பார்த்து காதல், நான் ஒரு கொத்தனாரை பார்த்து காதலிச்சேன்.
நானும் கொத்தனாரா?
உன் நொங்க இழைச்சிருப்பாங்களே.
அவர் தான் நல்லா கதவை களை ஓடுவாரு. அவர் களை ஓட்டாரு. நம்ம சித்தாள் வேலைக்கு போய் கூட சட்டியை தூக்கி தூக்கி கொடுக்கலாம் பார்த்து அவரை பார்த்து காதலிச்சா மணி பன்னெண்டு இருக்கு நைட்டு.
சரி. ஆ சரி.
நான் பாலோட போக அந்த மனுஷன் பழத்தோட வரக்கூடாது.
ஆமா, என்ன பணம் அப்படி சொல்லுங்க.
பழ ஆ வாழைப்பழம் ஆ பழம்னா ரொம்ப தும்பியும் இருக்கு, பழம்னா விரும்பி சாப்பிட்டு இருக்க, பழத்தோட வரக்கூடாது.
அவர் வாட்டில அவர் நான் சாப்பிட்டு பழக்கல.
அதான் இங்கிருந்து வாரேன்.
சரிங்க.
எப்படி வரேன்? நைட்டு பன்னெண்டு மணிக்கு பழக்க தோசை விடலாம் இருக்க, சிமெண்ட் சட்டி நிறைய சிமெண்ட்டை குழப்பிக்கிட்டு கரண்டியோட வரேன்.
ஆ சரி. எதுக்கு?
இருக்கிற ஓட்டையில பூரா அடைச்சு பழக்கப்பட்டவனா இருப்பான் இருக்க.
சரி.
இந்த காதல் வேணாம் சொல்லிவிட்டு நேர பேர்கிட்ட போயிட்டேன்.
ஆ யார்கிட்ட போனீங்க?
பஞ்சர் கடைக்கார்ட்ட.
அப்படி சொல்லுங்க.
அவர் தான் மேலே எங்கேயே வச்சுக்கிட்டு அடிப்பாரு, காத்து நல்லா ஓட்டுவாரு.
என்னது அப்படி உங்களுக்கு அதான் அடிச்சாலும் ஓட்டுனாதான் உங்களுக்கு பிடிக்கும்.
மணி பன்னெண்டு இருக்கு.
சரி.
ஆமா, பாலோட போக அந்த மனுஷன் பழத்தோட வரக்கூடாது.
அப்புறம்
அங்கிருந்து வரேன், தூமியை குடிக்க ஒன்னோட சேர்ந்தவனா இருப்பான் இருக்க.
என்ன செஞ்சியா?
அங்கிருந்து தேப்பு கட்டையும் சொல்லிச்சனோட வரேன்.
என்னடி சொல்ற?
இருக்கிற ஓட்டையில பூரா தேய்ச்சி விட்டு சொல்லிச்சனை ஊற்றி அடைச்சு ஒட்டி விட்டுருவானா. அந்த ஓட்டையை அடைச்சு ஓட்டினா பரவாயில்ல, இந்த காதல் வேணாம்னு சொல்லிட்டு மைச்செட்டு கட்ட போயாச்சு.
ஓட்டம் இருக்குல்ல. சரி. மைக் செட்காரு.
நல்லது கெட்டதுக்கு அவர் தான் போடுவார்.
சரி, என்னத?
கல்யாண காது ஊத்து சடங்குக்கெல்லாம் அவர் தான் மைச்செட்டு போடுவார்.
சரி சொல்லுங்க.
அந்த மனுஷனை பார்த்து காதலிச்சு அந்த மனுஷன் முதராத்திரி அன்னைக்கு அவருக்கும் பழக்க தோசை விடலை.
என்ன தோசம்?
ஒரு முதராத்திரி அறைக்குள்ள என்னென்ன இருக்கணும்,
பால் பழம் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பஞ்சு பட்டை.
இதெல்லாம் இருந்தா ஒரு முதராத்திரி அறை.
ஆமாங்க.
இவன் வச்சிருக்கான் பாடுறா, நாற்பத்தஞ்சு ஸ்பீக்கர் பாக்ஸ் உள்ள அடக்கு.
என்ன செஞ்ச? சரி.
சரி, மழையில் நனைஞ்சிருக்குன்னு சொன்னாலும் வச்சிருப்பான்னு சொல்லி விட்டாச்சு.
வீட்டுல இடம் இருக்காது.
ஒரு கல்யாணத்துக்கு எத்தனை குழாய் கட்டுவ?
ஒரு மிஞ்சி போற கல்யாணத்துக்கு ஒரு அஞ்சு குழா தானே, ஊருக்குள்ள தானே.
இவன் நாற்பது குழாய் கட்டி வச்சிருக்கேன் பக்கத்து ஒரு சுடுகாட்டு வைய. ஏன்னா பைக் சீட்டுக்கார விட்டு திருவிழாவா.
ஆமா, மைசூர்காரெல்லாம் கிராண்டா பண்ண வேணாமா?
பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்சான் பாரு.
சரி,
சரியாக முதலில் நடக்க நேரமாக கொண்டிருப்பதால் ஆங்காங்கே இருக்கக்கூடிய கிராம பொதுமக்கள் அனைவரும் எங்களது முதலாத்திரி வந்து கண்டுகளிக்குமாறு உங்களை வருக வருக என வரவேற்கப்படுகிறோம்.
டோக்கன் பத்து ரூபா, பத்து ரூபா, டோக்கன் பத்து ரூபா.
அடே வந்தவே வந்தேன், ஒரு இளவட்ட பேர் வந்தாலும் பரவாயில்ல, பூரா நாற்பத்தஞ்சு வயசு அறுபத்தஞ்சு வயசு கிழட்டு போல ஓஏபி கேஸு இத்தா தண்டி செல்லோட வந்து படம் எடுக்கிற நிற்கிறேன் ஓசியில படம் பார்க்கறதுக்கு.
சரி,
சரி இவங்க தான் வந்து நிற்கிறாங்கன்னு பார்த்தா ஊடுகாட்டுல பஞ்சு மிட்டாய் வியாபாரி ஐசி வியாபாரி எல்லாம் வந்து நிற்கிறேன்.
அதான் கிந்திக்காரங்கன்னா உனக்கு பிடிக்கும்ல.
ஆமா, இந்திக்காரன் உன நீ பழக்கப்பட்டிருப்பீங்க ஒருக்கா ரொம்ப. ஆமா அப்படிலாம் இருக்கு. அதனால சமய விலைக்கு வந்திருக்கேன்.
சரிங்க. சமையல் வேலைக்கா?
ஆமா, நேத்து சாம்பார் சாதம், காலையில தயிர் சாதம்.
நல்லா சமைப்பீங்களா? சரிங்க. ஆ சொல்றி.
ஒரு விஷயம் தெரியுமா? முந்தா நாள் மானாமதுரைக்கு விசேஷத்துக்கு போயிருந்தேன்.
சரிடி.
ஆமா, பந்தியெல்லாம் முடிஞ்சு வச்சு சடங்கு.
ஆ மண்டைக்காய் குழம்பு.
மண்டைக்கறி குழம்பு வச்சிருந்தாங்க, மண்டை குழம்பு.
சரி, அப்பனா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
கடைசி பந்தியில மண்டை குழம்பு தான் சிக்கிச்சு.
சரிடி.
திங்க தெரியாம திண்டு விட்டு கமுதி பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கி விட்டா பன்னெண்டு மணிக்கு வயிற்றுல வேலையை கட்டிருச்சு இந்த மண்டை குழம்பு.
ஆ ஓ
வயிற்றுல வயிற்ற கிள கிளம்பிருச்சு.
ஐயா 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 பன்னெண்டு மணி நடிச்சாமா.
மணி எத்தனை? நைட்டு பன்னெண்டு மணி நடிச்சாம ஒரு ஓரத்துல படுத்து கிடந்து போகும்னு சொல்லி படுக்கலாம்னு போறேன்.
சரி. ஆ சரி.
இந்த மண்டை குழம்பு வயிற்றுல வேலையை காட்டிருச்சுடா.
ஆ
வேலையை காட்டினோட சுத்தி முத்தி பாக்குறேன், பாத்ரூம் உள்ள ஒரு கருவத்தூர்.
ஆமா, அடைச்சு போட்டு தூங்க போயிருப்பார்ல.
சுத்தி முத்தி பார்த்துட்டு ஒரு கருவத்தூர் ஒன்று நடந்துச்சு.
சரி,
சரி இந்த கருவத்தூர்ல நம்ம ஊர் இறக்கி வச்சிருக்கும் உட்காந்து கழிஞ்சா அதுல வர சோதனைய குண்டியில் விடுறதுக்கு தண்ணி இல்லை.
என்ன சோதனை?
அந்த சாமத்துல எவன் தண்ணி வச்சிருப்பேன்?
ஆ சரி.
ஆமா, எவனை குடியார முண்டை போய் பீர் பாட்டில் குடிச்சு சடையர்னு உடச்சு போட்டுருப்பான் போருக்க.
ஐயா
நான் டைல்ஸுகள் நினைச்சு பீர் பாட்டில் பீங்கான இருக்குன்னு நறுக்குன்னு வலிச்சு கிழிச்சிட்டேன்.
ஐயா.
சரி இதாவது பரவாயில்லன்னு சொல்லிவிட்டு ரத்தத்தை தொடப்பம்னு சொல்லிட்டு பேப்பர் ஒண்ணு மரப்பட்டையை பிச்சு ரத்தத்தை தொடப்பம் தொடச்சேன்.
ஆ சரி.
நாலு குண்டியா இருந்தது ஆறு குண்டி ஆகி போச்சுடா.
என்ன நீ மரப்பட்டையை தாண்டி தோச்ச?
எவனை சேவிங் பண்ணிட்டு பிளேடு அதுல சொருகி வச்சிருப்பான் போருக்கா மரப்பட்டையில.
ஐயா போச்சா?
அது ஒரு நறுக்கு ஒரே கிளியில போட்டுச்சுடா.
சரி.
இதெல்லாம் பரவாயில்ல. சாயலுடைய ஒரு டாக்டர் எழுபது வயசு ஆள், அந்த ஆள்கிட்ட போய் பிசில எடுத்துருவோம்னு சொல்லிட்டு போனேன்.
ம் சரி.
குப்பார படுக்க போட்டேன்.
ம்
படுக்க போட்டு பிளேடை கொண்டு வந்தான் பாரு. அவன் நேரமோ ஏன் நேரமோ தெரியல, கரண்ட் போச்சுடா.
அடைச்ச.
இந்த கரண்ட் போனதுக்கு அதுக்கு பழைய காண்டா விளக்கு தூக்கி பக்கத்துல வச்சுக்கிட்டு என் பிளேடை பக்கத்துல கொண்டு வந்தான்ல, காண்டா விளக்கு அமர்ந்து போச்சு.
ம் அப்புறம்
இவன் பிளேடை கொண்டு எக்கித்தப்பா சொல்லி எட்டு குண்டி ஆக்கி விட்டான்ல.
ஐயா.
இதெல்லாம் வேணாம், நம்பிராசி வீட்டுக்கு வேலைக்கு வந்திருக்கேன். எப்படி வந்திருக்கேன்? நான் வந்தா மட்டும் பரவாயில்ல, அந்த பிள்ளைய கூடுமா?
சரிங்க. ஆமா, கூப்பிடுங்க.
பௌ பௌ வாங்க, வாழா ஏலா வாழா.
சரி, அந்த மாதிரி தந்துரு வந்திருக்கே. இப்படி முடிய விரிச்சு போட்டு விளங்குமா?
ஒழுக்கமா பேசல கொமட்டை கிழிச்சு போடுவேன்.
ஏய், மொத ஒரு பொம்பளை பிள்ளை முடி முடிய விரிச்சு போட்டு வரலாமா?
ஆ, நான் பொம்பளை பிள்ளைன்னு உன்ட்ட சொன்னேனா?
முடிய விரிச்சு போட்டு வரலாம். இந்த இந்த மாதிரி பின்னி போட்டு வர வேண்டியதானே?
ஆமா, சவுரி முடிய ஒட்டு மசில அப்படி பின்னி போட்டு வரேன்.
அங்க மட்டும் என்ன ஒட்டு மயிர் தானே மயிர் வச்சுட்டு வந்திருக்கிற?
ஏய் பேசலாங்கிட்டு.
வாய ஒரு பண்ணி சூத்து மாதிரி.
ஆமா, ஓ பாய பாரு அளவுக்குள்ள.
அப்பா கிட்ட போய் விஷயங்களை எல்லாம் கேட்டியா?
அப்பாட்ட போனேன், சும்மா செவனேன்னு கிடக்காரு.
என்ன சொன்னா? விஷயங்களை கேட்க போனியா?
அந்த ஆமாம்மா, வானம்பாடி வரும் பறவையில காணம்பாடி வரட்ட சொல்லியிருக்காரு,
அதாவது ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்று பறவை வரட்ட சொல்லியிருக்காரு.
வரட்ட சொல்லியிருக்காரு.
காவலுக்கு போறோம்.
இரு இரு செத்த.
காவலுக்கு போறோம், அண்ணன் கருத்துமா காட்ட போய் காவல் பார்க்கணும்னு சொல்லி அப்பா எல்லா விஷயத்தையும் நம்ம
அப்பா சொல்லியிருக்காரு, அப்பா சொல்ல தட்டக்கூடாது.
யார் யார் போறோம்? நம்ம ரெண்டு பேர் மட்டுமா போறோம்?
ஆத்தா வருதுல வள்ளியம்மா.
வள்ளியம்மா வராங்க. வள்ளியம்மாவை கூப்பிடணும், காவலுக்கு போகணும். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட கேள்வி கேட்கணும்.
என்ன கேள்வி? என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா.
ஆமா, உன்ட்ட ஒண்ணு கேட்கட்டா? நீ யாரையும் நினைக்கிறியா? காதல் பண்றியா?
ஆக்சுவலா ஒண்ணு சொல்லட்டா,
ஆக்சுவலா என்ன சொல்ல போறீங்க?
முன்ன பின்ன எனக்கு அனுபவம் கிடையாது, சொல்லாம இருக்க முடியல, சொல்லாம இருக்க முடியல.
என்ன எப்படி எப்படியெல்லாம் போய் சொல்ற அவரு? எங்க சொல்லு கேப்ப, யார் அது?
நீங்க லவ் பண்ணிருக்கீங்களா?
ஏன்ட்ட கேக்குறியா? நான் லவ் பண்றேன், காதலிக்கிறேன்.
லவ் காதலிக்கிறீங்க. ஆற ராக்கெட் ராஜாவையா?
ஏய் அண்ணன் இல்லையாடா எனக்கு?
ஆஹா, நீங்க லவ் பண்றீங்க.
நான் வீரத்தேவனை காதலிக்கிறேன். நீங்க?
முன்ன பின்ன உங்களுக்கு அனுபவம் இருக்கா?
இருக்கு இருக்கு.
எனக்கு முன்ன பின்ன அனுபவம் இல்ல.
ஆ,
ரொம்ப பெருமையா இருக்கு, சொல்லாம இருக்க முடியல.
எதுக்கு? சும்மா சொல்லுங்க.
நீங்க இந்த காதலிக்கிறதுல ரொம்ப அனுபவம் வாய்ந்த ஆளா,
சொல்லி கொடுத்த குருநாதரே அவ ராக்கெட் ராஜா தான் எனக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
நன்றி, வணக்கம்.
அதனால நம்ம மட்டும் வந்தா பத்தாதுல.
அம்மாவை கூப்பிடுவோம்.
அடே முழக்கங்களி சான்றா
அம்மாவை கூப்பிட்டு காவல் பார்ப்போம்.
கூப்பிட்டுருவோமா?
அம்மா
ஏத்தா வாத்தா.
அழகர் மேல காத்து வந்து தூது சொல்லாதோ, வாசமல்லி பூத்திருக்கு,
வாக்கப்பட காத்திருக்கு,
வாசமல்லி பூத்திருக்கு,
வாக்கப்பட காத்திருக்கு.
தங்குமணி உங்களுக்கு
சங்குமணி பூங்கலத்தில் தாலி கட்ட வேணும் ஐயா. வெடல புள்ள நேசத்துக்கு, செவத்த புள்ள பாசத்துக்கு, அழகர் மலை காத்து
அழகர் மலை காத்து வந்து தூது சொல்லாதோ.
நேசத்துக்கு ஆசை வந்து இள மனசு தாக்குதையா, உன்னை நினைச்சு மனசுல இன்னைக்கு ஏக்கம் வந்ததையா. நேசத்துக்கு ஆசை வந்து இள மனசு தாக்குதையா, உன்னை நினைச்சு மனசுல இன்னைக்கு ஏக்கம் வந்ததையா. தொப்புக்குள்ள புயல எல்லாம் சொந்த புள்ள வீசுது, சொந்த முள்ள நாம இங்க
சோனிய போலானது.
ஊருக்குள்ள பார்க்க வச்சு தேடி உள்ள போடணும்.
போன பின்னோ நாம மட்டும் கூடணும்,
சந்தனத்தை பூசவா
ஒண்ணு போடவா, தங்குமணி பூங்காலத்தில் தாலி கட்ட வேணும் ஐயா.
தாலி செவத்த புள்ள பாசத்துக்கு
அழகர் மலை காற்று வந்து தூது சொல்லாயோ.
தொட்டு மருத உன்னை
மறந்திருக்க முடியலையே, மருகி மருகி உருகி தினமும் வாழ வைக்கிறேன்.
மாமி தொட்டு மருத உன்னை மறந்திருக்க முடியலையே, மருகி மருகி உருகி கருகி வாழ வைக்கிறியே. இசையுள்ள ஆம்பளைக்கு ரோசு ஒண்ணு போதுமா?
மிச்சங்களை மீதங்களை நானும் சொல்ல வேணுமா?
பச்சை கிளி நேரத்துக்குள்ள மோகம் செய்ய மூட்டுற, ஆசைகள் அடக்கி வச்சு போகலாக காட்டுற.
வெட்டி கட்டும் மாப்பிள்ள ஒண்ணு போடல, கோபப்பட்டா லாபம் இல்ல, சேர்த்துக்கிட்டா பாவம் இல்ல, வெடல புள்ள செவத்த புள்ள பாதத்துக்கு
நேசத்துக்கு அழகர் மலை காற்று வந்து தூது சொல்லாதோ, அழகர் மலை காற்று வந்து தூது சொல்லாதோ, அழகர் மலை காற்று வந்து.
வாசமல்லி பூத்திருக்கு வந்து தூது சொல்லாதோ.
உன் பேர் என்ன? முத
என் பேரா ஐர குஞ்சு.
உன் பேரு என்னன்னு நான் கேட்டேன்.
அதான் பேரத்தையும் சொல்றேன், ஐர குஞ்சு, கெண்ட குஞ்சு, ஆமா விரா குஞ்சு, இறால் குஞ்சு, குஞ்சு.
அம்மா பேரு, தாத்தா பேரு, பாட்டி பேரு, உடன் பிறந்த அண்ணன் தம்பி யாராவது இருக்காளா?
ஆமா இருக்காங்க
எத்தனை பேரு?
ஏழு பேர்.
என்னென்ன?
ஆமா நண்டு குஞ்சு, கனவா குஞ்சு, ஆமா இன்னொருத்தர் இருக்கேன் கெளுத்தி குஞ்சு.
நண்டு, ஆமா குஞ்சு, மொத்த குஞ்சு,
முகர இதை பாரு
உன்னை பார்க்கும்போது எங்க ரெண்டு பேத்துக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்க, முளை அழைச்சிக்கிட்டு அப்புறமா இருக்கா?
மதுரை மீனாட்சி அம்மனையே நேர்ல பாக்குற மாதிரி இருக்கு.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். ஆமா
அப்பா வந்தாங்களா?
அப்பா வந்தாருன்னா நான் உங்களுக்கு சின்னம்மா வேணும்.
அப்பா உன்னிடத்துல இருந்து ஏதாவது விஷயம் சொன்னாரான்னு கேட்டேன்.
கண்ணு கருத்துமா காட்டு காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
எதுக்காக காட்டுக்கு காவலுக்கு போனோம்?
நேத்தி கடை உங்க அப்பாட்ட போய் கேட்கணும்.
நேத்தி கடைன்னா அப்புறம் நீ எதுக்கு வந்த?
நான் எதுக்கு வந்தேனா?
துணைக்கு
துணைக்குத்தான் வர முடியும், வினைக்கா வர முடியும்.
ஆகிய நாளும் சோ என்ற யாரம்பாடி வாடம்பாடிகளை கல்லால் அடிக்காமல் உன்னுடைய சொல்லாரே வேண்ட சொல்லிருக்கேன்.
சொல்லால் அடிக்க வேண்டும்.
ஆகிய அதோ பாருங்க.
ஆடே அப்பா. சரி, அது யார் வீடு?
நம்ம வீடுதான்.
அம்மா வீடா? அம்மா வீட்டுல ஒருத்தன் படகுல போறானது யார்? சேத்தா கட்டாச்சில. சரி அது இருக்கட்டும்.
கூழு
உங்க அப்பா என்ன பிராய்லர் கோழியா புடிச்சு விட்டுருக்காரு?
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? இப்ப
புடிங்க உப்பு கறி விட்டு தும்பா.
அது அண்ணன் பறவை மூதேவி.
ஆகிய இந்த இடத்தை பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
உனக்கு எப்படி இருக்கு?
அப்ப அவுத்து போட்டு முண்டை மாதிரி. சொல்லுங்கப்பா,
ஆகிய இந்த இடத்தை பார்க்கும்போது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
சொல்லுங்க.
சொல்லவா? ஆமா. குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னானே.
குறிச்சியிலே பூ மலர்ந்து குலுங்கி தடி தன்னால.
ஒரு
முன்னாலே
தந்தான தானா தனதனம் தந்தினா தந்தான தனா தன தன தந்தினா
குருவியே மலர்ந்து குடந்ததடி தன்னாலே.
வெள்ளிமலை மான்களெல்லாம் துள்ளுதடி மலையிலே, அங்கே விளக்குது அந்த சங்கநாதம் முழங்குதடி மலையிலே.
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி.
அங்கே விளக்கு வந்த சங்கநாதம் முழங்குதடி மலையிலே. பால் இருக்குது, பழம் இருக்குது, பறவை கூடு வனத்திலே.
தேன் இருக்குது, திணை இருக்குது, வேடுவத்தின் குணத்திலே.
பால் இருக்குது, பழம் இருக்குது, பறவை கூடு வனத்திலே.
தேன் இருக்குது, திணை இருக்குது, வேடுவத்தின் குணத்திலே.
தன்னாலே
தான தந்தரந்தா தன தந்தர தானா தான தந்தரந்தா தன தந்தர தானா.
மயில் இருக்குது, குயில் இருக்குது, வள்ளி மலை நிலத்திலே.
இங்கே வேறு இருக்குது, வீணை இருக்குது, வஞ்சியணி முகத்திலே.
முத்து மாலை பவள மாலை மேலுதடி களத்திலே.
மூன்று காலம் உணர சொல்லும் வேடுவத்தின் குணத்திலே.
முத்து மாலை பவள மாலை மேலுதடி கள.
ஒரு குண்டு பள்ளி வாட்ட பிடிக்க வந்த பள்ளி. திருச்சி சேலம் என்ன திருச்சி சேலம் தஞ்சாவூர் போய் பொள்ளாச்சி போனோம். ஐயானோ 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 நீயானோ நீயானோ அங்க மரத்துல மாங்காய மாறி தேங்காய் உரிச்சு வச்சதாரு.
அருமை அருமை அருமை.
ஏரோடு எங்கள் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடு.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்.
ஆ.
நாரதர் வெளியே தள்ளி விடுவோம்.
ஆனாலும் சோ என்னதான் வரட்டாலும் ஒரு பறவை கொடுத்துட்டு போக முடியுது. என்ன காரணம்?
போகாது, எல்லாம் நாடப்புறவைகள்மா.